Hi friends, welcome to Sandhya kutty Channel. நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான Appam recipe தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து அரை கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சிருக்கேங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை, நீங்க எதுனாலையும் பயன்படுத்திக்கலாம். இதை ஒரு மிக்சிங் பவுல் வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்ப அதே கப்பால காய்ச்சி ஆற வச்சுனா பால் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து ஒரு 5ல இருந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊறி வரட்டுங்க. ஊறி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாங்க. அப்பதான் வந்து சட்டுன்னு வந்து ஊறி வரும். பாருங்க, ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்து இருக்க ரவை வந்து பால் வந்து நல்லாவே அப்சர்வ் பண்ணிடுச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்ப தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இது கூட வாசனைக்காக 2 ஏலக்காவை சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்ப நைஸா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப இது கூடவே எந்த கப்பால நம்ம மெஷர் பண்ணி அளந்து எடுத்துக்கிட்டோமோ ரவைய, அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப இது கூடவே இப்ப நம்ம ஒரு கப் அளவுக்கு நம்ம ரவை எடுத்து இல்லைங்களா, அதுல வந்து அரை கப் அளவுக்கு இந்த கப்பால அரை கப் அளவுக்கு நான் அரிசி மாவு வந்து சேர்த்திருக்கேன். இப்ப இது ஒரு கப் அளவுக்கு நம்ம சேர்த்திருக்கோம். இந்த கப்பால வந்து இது அரை கப் அளவுக்கு இது ஃபுல்லா வந்து நம்ம அரிசி மாவும் இது ஃபுல்லா வந்து கோதுமை மாவும் சேர்த்து நான் சல்லடையால சலிச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இதையுமே வந்து நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்து இது கூடவே நம்ம ஒரு கப் அளவுக்கு நம்ம பால் வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இந்த கப்பால நம்ம ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுன்னா பால் வந்து நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்ப அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப நல்லா வந்து திக்கான பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணுங்க கன்சிஸ்டன்சி பாத்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்ப இதை வந்து வீட்டுல இருக்கக்கூடிய டம்ளரோ இல்ல வந்து ஒரு கிண்ணமோ நீங்க பயன்படுத்திக்கிட்டு அதுல வந்து அப்படியே நம்ம சேர்த்து விட்டுடலாம். பாருங்க, இது போல இருக்கணும். இப்ப இந்த அப்பம் பொரிக்கிறதுக்காக நம்ம ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாங்க. பாருங்க, ஆயில் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். ஆயில் வந்து நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, அதே எண்ணெயில வந்து ஒரு சின்னதா வந்து மூடியோ இல்ல நீங்க ஏதாவது ஒரு கிண்ணமோ நீங்க சேர்த்து விட்டுக்குங்க. இப்ப இந்த கிண்ணமும் சேர்ந்து நல்லா வந்து சூடாயிட்டு வரட்டும். அப்பதான் நம்ம அப்பம் சேர்க்கும் போது நல்லா வந்து பிரிஞ்சு வரும்.
பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சா இல்லைன்ட்டு செக் பண்ணி பாக்கிறதுக்காக ஒரே ஒரு டிராப்ஸ் வந்து நம்ம இதுல விட்டு பார்க்கலாம். பாருங்க, நல்லாவே வந்து உப்பி வருது. இப்ப நம்ம எடுத்து இந்த மூடியில அப்படியே வந்து நம்ம விட்டுடலாங்க. இதுல கொஞ்சம் வந்து எண்ணெய் இருக்கிற மாதிரி வந்து நீங்க பாத்துக்குங்க. இப்ப சேர்த்துட்டு அப்படியே நம்ம விட்டுடலாம். பாருங்க, தனியா வந்து பிரிஞ்சு வந்துடுச்சு. பாருங்க எவ்வளவு உப்பி வருதுன்ட்டு பாருங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரா நம்ம அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம சோடா மாவு சேர்க்காம ரொம்பவே சாஃப்டா நமக்கு அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நீங்க கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலா நீங்க வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இதை வந்து நீங்க ஒரு வாரத்துக்கும் வச்சிருந்து சாப்பிடலாம், கெட்டே போகாதுங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.